அனைவருக்கும் வணக்கம். கற்பது ஐஏஎஸ் வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Group one Mains தேர்வை எப்படி படிக்கணும்? Group one Mains தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேப்பராக இருக்குது. அதை எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கற்பது ஐஏஎஸ் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச கையோட சில பேர் group 1 Mains ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். சில பேர் வந்து கட் ஆஃப் வரலை சார், நூற்றி முப்பது வரலை, அதனால் என்ன பண்ணேன்னு தெரியல, எனக்கு நூறு தான் வந்து வருது கட் ஆஃப், கேள்விகள் நூறு கேள்விகள் தான் நான் சரியாக அடித்திருக்கேன் இப்படிலாம் நினைக்கிறவங்க நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மெயில் பண்ணியிருக்கீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. நீங்களும் மெயின்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் நான் மெயின்ஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன்னா, மெயின்ஸில் மூணு பேப்பர் வந்து இருக்குது. அந்த மூணு பேப்பரில் current affairs, history, geography, polity, economics இதெல்லாம் வரும். நீங்கள் இந்த தேர்வை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா, அதாவது முதன்மை தேர்வை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய group two, group two A இந்த தேர்வில் இருக்கக்கூடிய சிலபஸ் ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்க்கு, அதாவது ஜிகேன்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இது முழுமை அடைஞ்சிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், முழுவதுமாக இந்த மெயின்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதே சமயத்தில் குரூப் டூ ஏ டூ அதை தான் வந்து நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, group 1 Mains தேர்வில் இருக்கக்கூடிய சிலபஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதோடு இல்லாமல் மொழி தேர்வான தமிழையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மெயின்ஸ் தேர்வை இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். சரி, மெயின்ஸ் தேர்வு பொறுத்த வரைக்கும் மொத்தம் இது மூன்று பேப்பர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அஃபீஷியலாக புதுசாக வந்த சிலபஸ், New syllabus. So மொத்தம் மூன்று பேப்பர். இந்த மூன்று பேப்பர் பார்த்தீங்கன்னா வந்து பேப்பர் ஒன்றில் வந்து மொத்தம் மூன்று தாள்கள் இருக்கும். யூனிட் ஒன் டூ த்ரீன்னு மூணு யூனிட் இருக்குது. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி பற்றி சொல்லியிருப்பாங்க, மாடர்ன் ஹிஸ்ட்ரி பற்றி இருக்கும். ஸோ அதே சமயத்தில் வந்து இரண்டாவது social issues in India and Tamil Nadu. இங்கே வந்து modern history of India and Indian culture தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு பற்றி கேட்கலன்னு நினச்சிடாதீங்க, ஆனால் தமிழகத்தை சார்ந்த ஹிஸ்ட்ரியும் வந்து கேட்பாங்க. சரி, யூனிட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஷியல் இஷ்யூஸ் வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீயில் மேக்ஸ். நம்ம வந்து எஸ்எஸ்எல்சி, அதாவது பத்தாம் வகுப்புல வந்து பொது தேர்வில் எப்படி எழுதுவோமோ அதே மாதிரி தான் கேட்பாங்க. மேக்ஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பு நம்ம எழுதணும். மேக்ஸ் ஷார்ட்கட்லெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒழுங்காக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு இருக்குன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா போட்டு ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம எழுதி கடைசி ஆன்சர் கொண்டு வரணும். ட்ரிக்னாமெட்ரி, அல்ஜீப்ரா இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யூனிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சென்டிமீட்டர் ஸ்கொயர், சென்டிமீட்டர் கியூப் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந் அதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்க்கணும். ஓகே, ஸோ இதை பற்றி நான் சொல்கிறேன்.
அடுத்தது பேப்பர் டூ. பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு மற்றும் emerging political trends across world affecting India. அதாவது உலக லெவலில் இருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலை இந்தியாவை எவ்வாறு பாதிக்கின்றது. இப்போ அமெரிக்கா எடுக்கிற முடிவும் ரஷ்யா எடுக்கிற முடிவும் சில நாடுகள் சைனா, பிரான்ஸ், இந்த மாதிரியான ஐரோப்பா ஒன்றியம் இப்போ ரீசெண்டாக பிரெக்சிட் பண்ணியிருக்காங்க, அது அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வாறு நமக்கு பாதிக்கும் இந்தியாவை, இந்த மாதிரிலாம் கேள்வி வரும். அடுத்து யூனிட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா science and technology. Science and technology சொல்லும்போது நீங்கள் தமிழகத்தை சார்ந்தும் நீங்கள் பார்க்கணும். Role and impact of science and technology. அதுக்கு அடுத்தது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தமிழ் சமூகமும் அதனுடைய கலாச்சாரத்தை பற்றி ஒரு கண்டிப்பாக ஒரு யூனிட் இருக்குது. ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் இதில் இருந்தால் வந்து உங்களுக்கு வரும். Tamil society, its culture and heritage, இதுக்கு நீங்கள் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் புக் வந்து படித்தா சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் த்ரீ. பேப்பர் த்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட் ஒன்ல ஜியாகிரஃபி ஆஃப் இந்தியா. இது சுலபமானது தான், ரொம்ப ரொம்ப சுலபமானது. தமிழகத்தை சார்ந்த புவியியல் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ளஸ் ஒன் புக்கு, இப்போ புதுசாக வந்திருக்கிற ப்ளஸ் டூ புக்கு அதையும் நீங்கள் படிச்சாகணும். ஸோ முடிந்தால் நான் அதை வந்து கொடுக்க தயாராக தான் இருக்கேன், ப்ளஸ் டூ புத்தகத்தையும் ப்ளஸ் ஒன் புத்தகத்தையும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் இரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பேப்பர் மூன்று தாள் மூன்றில் யூனிட் இரண்டு பார்த்தீங்கன்னா வந்து என்விரான்மெண்ட் சம்மந்தமாக இருக்கும். சுற்றுச்சூழல், பயோடைவர்சிட்டி, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். பதினோராம் வகுப்பில் கடைசி புதுசாக வந்த புக்கில் கடைசியில் நேச்சுரல் கலாமிட்டிஸ் அண்டு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னே ஒரு ஒரு லெசன் இருக்குது, அதை நீங்கள் படிக்கணும் இதில் இதற்காக. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் சம்மந்தமாக நிறைய இது புவியியல் புத்தகத்திலேயே வந்து இப்போ புதுசாக வந்த புத்தகத்தில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். யூனிட் த்ரீ தான் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது, economic and its trend. Okay, இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது இந்திய லெவல்லையும் சரி உலக லெவல்லையும் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதே சமயத்தில் உலக பொருளாதாரம் இந்தியாவை எவ்வாறு பாதிக்கின்றது, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஐநா சபை கொண்டு வர்ற தீர்மானம் தீர்மானம் அதை பிறகு டபிள்யூடிஓ, ஐஎம்எஃப்னு சொல்லுவாங்க, ஓகே, மானிட்டரி ஃபண்ட். ஸோ அவங்க மூலியமாக கொண்டு வர்ற என்னென்ன இதெல்லாம் நடக்குதுன்னு கேட்பாங்க. ஸோ அது முக்கியம். இப்போ விரிவாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ first civil service examination group ஒன்று, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஐரோப்பியர்கள் வருகை எப்படி நீங்கள் ப்ரிலிம்ஸில் வந்து படிச்சீங்களோ அதே மாதிரி தான் படிக்கணும், ஆனால் கொஞ்சம் விரிவாக படிக்கணும். படிக்கும் போதே பக்கத்தில் ஒரு பெரிய அன்ரூல்டு நோட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ரூல்டு நோட் வேணாம், ஆனால் உங்களுக்கு வந்து பரீட்சையில் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்டு தான் கொடுப்பாங்க, கோடு போட்ட தாள் தான் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வைக்கும்போது கோடு இல்லாத ஒரு நோட் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நோட்ஸ் எடுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ டீட்டெயிலாக வந்து நோட்ஸ் எடுங்க. உங்களை நான் காப்பி பண்ண சொல்லலை, புக்கை அப்படியே நோட்டில் இறக்கணும்னு சொல்லலை, பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நோட்ஸ் எடுத்துகிட்டே வரணும்.
ஸோ ஐரோப்பிய வருகை நீங்கள் பார்த்தீங்கன்னா plus one history, plus two history பழைய புத்தகம் எடுத்துக்கோங்க. பழைய புத்தகம் சிறப்பானதாக இருக்குது. இது எல்லாமே கவர் ஆகும். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆகும். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மகாத்மா காந்தியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டேல் வரைக்குமே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியமானது. இந்த பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கக்கூடும், சரிதானே? இந்த பேரெல்லாம் வந்து அப்படியே உங்களுக்கு கேட்பாங்க. அம்பேத்கர், பட்டேல், பட்டேல் பற்றி இப்போ ரீசெண்டாக நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. பெரிய சிலை அமைத்தில் அமைத்ததிலிருந்து நிறையா உங்களுக்கு வரும். நேதாஜி பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. நெஹ்ரு, தாகூர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சின்ஸ் இண்டிபெண்டன்ஸ். இது வந்து பிபின் சந்தர் ஒரு புக் எழுதியிருக்காரு, இந்தியா சின்ஸ் இண்டிபெண்டன்ஸ்னு. அந்த புத்தகம் சிறப்பானதாக இருக்கும். அந்த புத்தகம் இன் ஆங்கிலத்தில் கிடைக்குது, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ரேராக கிடைக்குது. ஸோ முடிந்த வரைக்கும் நீங்கள் வந்து தேடி பார்க்கலாம் தமிழில். சரி, role and role of Tamil Nadu freedom struggle, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பகுதி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு கேள்வி அப்படியே அப்பட்டமாக வந்து கேட்பாங்க இந்த பகுதியில் இருக்கிறத, சரியா? ஸோ சிவாஜி, ராஜாஜி, தந்தை பெரியார் அவர்கள், இது எல்லாமே கேட்பாங்க. சத்ரபதி சிவாஜி, அதுக்கப்புறம் சுப்பிரமணிய சிவா, பாரதியார், வ உ சிதம்பரனார் பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு தலைவரும் கூட வ உ சி அவர்கள். கப்பலோட்டிய தமிழர்ல இருந்து கடைசியாக என்னென்ன இதுக்கெல்லாம் உரை எழுதியிருக்காருன்னு கூட உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அது முக்கியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாகவும் சிலது இருக்கும். ஸோ இப்போ சமீபமாக வந்து எதெல்லாம் நடந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் என்னென்ன நடந்துச்சு, சம் ஃபேக்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்தியாவுடைய நீர்வாழ் உயிரின விலங்கு எது, ரிவரின் டால்ஃபின், கேஞ்சட்டிக் ரிவரின் டால்ஃபின், இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அந்த கேள்வியெல்லாம் நிறைய கேட்குறாங்க. ஸோ அதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்தது சோசியல் இஷ்யூஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோசியல் இஷ்யூன்னு சொல்லும்போது நம்ம சமுதாயத்தில் வந்து பெண்கள், குழந்தைகள் இது சம்மந்தமான நிறைய கேட்பாங்க. இப்போ வன்முறை, டெரரிசம், வயலன்ஸ், சோசியல் ரிலீஜியஸ்க்கு இதெல்லாம் வந்து நிறைய கேட்குறாங்க. ஸோ அதுவும் ஒரு தடவை பார்த்துக்கணும். கடைசியாக நடந்த புல்வாமா அட்டாக், பத்தான்கோட் அட்டாக், யூரி தாக்குதல், இது எல்லாமே வந்து உங்களுக்கு கேட்குறாங்க. அதே சமயம் கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள். நான் தனியாகவே வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேன் மெயின்ஸுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாட் டாப்பிக்கான ஆப்டிடியூட். ஓகே, ஸோ இது என்னென்னா நமக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டே டேபிள், கிராஃபு, டயக்ராம் வச்செல்லாம் கொஷின் கேட்பாங்க. ஹெச்சிஎஃப், மீ மீ பேவா மீ இந்த மாதிரியெல்லாம் மடங்கு பற்றி, ஹெச்சிஎஃப், எல்சிஎம் பற்றியெல்லாம் நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டில் எல்லாம் பண்ணியிருப்பீங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லாம். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரிவாக வந்து எழுதணும். ஸோ அதுதான் முக்கியமானது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சம்மந்தமானதெல்லாம் கேட்பாங்க. பைனரி நம்பர்ஸ், அஸ்கீஸ் கோடுனா என்ன, ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அது அதற்காக வந்து plus one plus two computer science புத்தகத்தை படிக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக வந்து ப்ளஸ் ஒன் பழைய புத்தகமான மொதல் ஐந்து யூனிட் கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த பகுதியை வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து முக்கியமானது. ஸோ அதனால தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ நெக்ஸ்ட்டு தாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அது கரண்ட் அஃபேர்ஸ் தொடர்ந்து அடுத்த தாள் பாருங்கள். இது வந்து நிறைய பேருக்கு ஈஸி, சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் லக்ஷ்மிகாந்த் புத்தகம் முழுவதுமாக பார்க்கணும். அதற்கு க Karpathu I A S video பார்த்தாலே போதும், என்னென்ன இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கடைசியாக லோக்கல் கவர்மெண்ட் வரைக்குமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லோக்கல் கவர்மெண்ட் எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் மூலியமாக எது எதெல்லாம் கொண்டு வந்தாங்க, யூனியன் பிரதேசங்கள் என்னென்ன இருக்குது, இந்தியாவில் வந்து கூட்டாட்சி என்பது அதன் தத்துவம் என்ன, ஃபெடரல் சிஸ்டம், ஃபெடரலிசம் வந்து இந்தியாவில் எப்படி இருக்குது, கனடாவிலேருந்து வாங்கியிருந்தாலும் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. ஸோ ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க. ஜம்மு காஷ்மீரில் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா அந்த பாருங்கள், லோக்பால் பற்றியெல்லாம் இருக்கும், லோக் அதாலத் பற்றி இருக்கும். சி நீங்கள் constitution body, non constitution body ஃபுல்லாமே படித்தாலே போதும். நான் இது வந்து உங்களுக்கு தனியாகவே கூடிய விரைவில் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன், பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா role and impact current affairs எல்லாத்துலேயுமே வந்துடும் பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ ரொம்ப முக்கியம். ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பாருங்கள். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கடைசியாக இப்போ நே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இராணுவத்திற்காகவும் தொலைத்தொடர்புக்காகவும் ஒரு சேட்டலைட் நம்ம வந்து அனுப்பிச்சிருக்கோம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு கேள்வியாக கேட்கலாம். பிஎஸ்எல்வி பற்றியும் ஜிஎஸ்எல்வி பற்றியும் நிறைய கேள்விகள் இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. தமிழ் சொசைட்டி பற்றி ஒரு கொஸ்டின். இந்த சொ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்லையும் இல்லைனா இங்கிலீஷ்லேயும் வந்து எழுதலாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் சமுதாயம் பற்றி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய வரலாறுகளை உரைநடையெல்லாம் நீங்கள் படிக்கணும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சார்ந்து என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் படிக்கணும். இப்போ தமிழக சோ சோசியல் சம்மந்தமாக, சமூகம் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் ஸ்கூல் புக்லேயே வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ ஐராவதம் டெம்பிள் பற்றி கொடுத்துருக்காங்க, கோயில்கள் பற்றி. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சை பெரிய கோயில் பற்றி, இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸோ அதனால் ஒரு தடவை நம்ம ஸ்கூல் புக் படித்து தான் ஆகணும். குரூப் டூ படித்தவங்களுக்கு இந்த பகுதி கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இந்த பகுதி குரூப் டூ தமிழ் படித்தவங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சர்னு சொல்லும்போது பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகம் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் மூன்று, தாள் மூன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே முக்கியம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. ஓகே, அதிலே அதே சமயம் வந்து இந்த பார்ட்டை பாருங்கள். இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா வந்து மேப் சம்மந்தமாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேப் சம்மந்தமாக map, geographical landmarks, India and its neighbour, India மற்றும் அதனை சுற்றியுள்ள நாடுகளில் இருக்கக்கூடிய தகவல் எல்லாம் கேட்பாங்க, மேப் வச்சே கேட்பாங்க. மேபி மேப் உங்களுக்கு கொடுத்து இதில் என்ன இருக்குது அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த பகுதியை என்ன இருக்குது அப்படின்னு கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ அதனால் அது முக்கியமானது. சரி, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சுற்றுச்சூழல் சம்மந்தமானது. சுற்றுச்சூழல்னு சொல்லும்போது நீங்கள் ஆல்ரெடி நான் வந்து சுற்று சுற்றுச்சூழல் சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது அந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் சரி, கூடிய விரைவில் ஐயூசிஎன் சைட்ஸ் பற்றி, இன் இன்ஸ் இன்சிட்சு அண்ட் எக்ஸிட்சு கன்வென்ஷன்னா என்ன, இந்த மாதிரி நிறைய குவாட்டோ ப்ரோட்டோக்கால்னால் என்ன, பாரிஸ் ட்ரீட்டினா என்ன, இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ அதை எல்லாமே நான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லிட்டு வர்றேன். ஸோ பொல்யூஷன் சம்மந்தமாக இப்போ டெல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைலி பொல்யூட்டட் சிட்டியாக இருக்குது. ஏன் காரணம் இதெல்லாம் கேட்பாங்க, கிளைமேட் சேஞ்ச் மாறினதுனால தான். இதையும் சார்ந்து வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் உண்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது கடைசியாக இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் எக்கனாமிக்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கொண்டு வந்த நியூ எக்கனாமிக் பாலிசிஸ் என்ன, சமீபத்துலனா ஒரு வருடத்திற்குள் கொண்டு வந்த எக்கனாமிக் பாலிசி, பொருளாதார கொள்கை என்ன என்ன, நிதி ஆயோக் பற்றி, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், நிதி ஆயோக்குள்ளே தான் வந்து இப்போ ஜென்ரல் அசம்பிளின்னு இருக்குது, அது பற்றி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். சில திட்டங்கள் மேக் இன் இந்தியானா என்ன, ட்ரிபிள் பி ப ப்ரைவேட் பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்னா என்ன, இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து பார்த்தே ஆகணும். ஜிஎஸ்டி சம்மந்தமாகவும் சரி, எமனா நரேகா சம்மந்தமாகவும், எம்ஜி நரேகா சம்மந்தமாக படிக்கணும், இதெல்லாமே இருக்குது. ஸோ சர்வதேச ஏஜென்சி, ஓகே. ஸோ இது இது பற்றி நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். சர்வதேச சம்மந்தமாக இருக்கக்கூடிய என்னென்ன எல்லாம் வந்து இருக்குது, எ எதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். சரி, இந்த இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வரைக்கும் இந்த எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா வந்து கிட்டத்தட்ட எண்ணூற்றம்பது மார்க் வரைக்குமே வந்து நமக்கு இருக்குது. ஸோ அதில் வந்து குறைந்தது ஐநூறு மார்க்காவது நம்ம எடுக்கணும். நானூறு மார்க்குக்கு மேலே நம்ம எடுத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் நம்ம சொந்த ஊர்லேயே வந்து போஸ்டிங் வாங்க முடியும். தமிழ்நாட்டில் இந்த டெப்புட்டி கலெக்டர் ஆற இந்த தேர்வில் க்ரூஷியல் பாயிண்ட்டே வந்து இந்த மெயின்ஸ் தான். இந்த மெயின்ஸ் ப்ரிப்பேர் சரியாக பண்ணோம்னா வந்து நம்ம ஒரு சாதனையாளராக இருக்க முடியும். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் குரூப் டூ மெயின்ஸுக்காகவும் group 1 Mains க்காகவும் எப்படி ப்ரிப்பேர் பண்ண, ஏன்னா வந்து மெயின்ஸ்னு சொல்லும்போது ரெண்டுமே வரும். ஓகே ஓகேங்களா? ஸோ குரூப் டூக்கும் வந்து சரி, குரூப் ஒன்னுக்கும் சரி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு நான் சேர்த்தே சொல்கிறேன். சரி வாங்க நம்ம அடுத்த கிளாஸில் போகலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Karpathu I A S team. Thank you so much. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். நாளை நமது.